நான் ஒரு சனியம் பிடிச்ச ஒரு மேட்டரை போட்டு தொலைச்சேன் அதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்து அன்பா வந்து அடித்தாங்க ஒரு நாலு பேர் வந்தாங்க தூக்குறதுக்கு ஒன்று கலைஞர் ரெண்டு காங்கிரஸ் நாணதேசிகன் மூணு எங்கள் மீச திரும திருமான் நாலு எங்கள் ஜவஹர்லா எங்களுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி மோடிக்கு எதிராக ஏன்னா ஒரு ஆடு கோழியெல்லாம் இப்போ கத்திட்டு தெரியல பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரே ஒரு கிராம் ஹெராயின் பதிமுதல் செய்யப்பட்ட வழக்கை விசாரணைக்கு எடுத்து தேசிய எடுத்த தேசிய புலனாய்வு முகமை சிக்கி மற்றும் மதி மணிப்பூர் மாநிலத்தில் பிடிப்பட்ட அறுபத்தெட்டாயிரத்தி இரநூறு கிலோ ஹெராயின் பிடிப்பட்ட விவகாரத்தை விசாரணைக்கு இது வரைக்கும் எடுத்துக்கவே இல்லை அறுபத்தெட்டாயிரம் கிலோவை திருடி இருக்காங்கன்னா இவங்க இவங்க கையில் நாடு இருக்குது இதுதான் மோடி ஆட்சி மோடி வந்திருக்கிறனால இந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறது சென்டிமெண்டாக நல்ல விஷயந்தான் அப்படின்னு ஒரு புத்தகம் நக்கிரன்னத்தையோ ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களுக்கு மேலே வெளியிட்டிருக்கு ஒரு முப்பது வீடியோ கேமராவோட புத்தகத்தை வெளியிட்டது இது ரெண்டாவது தர முதல்ல அமைப்பாய் திரும்பக்கும் இதே தான் இதே மாதிரி தான் வெளியிட்டவங்க இது காமராஜர் அங்கத்தில் என்ன அது ஆ காமராஜரங்கம் அது ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பேரை வச்சு நக்கீரன் புத்தக அதாவது வெளியீடுகள்லையே இத்தனை கேமரா இவ்வளோ பேரோடு வச்சு வெளியிட்டது ரெண்டு புக்கு ஒன்று அமைப்பாத்திரப்போ ஒன்று ஒன்று மோடி இல்லை இல்லைண்ணா எங்கள் வெளியீட்டுலேயே ரெண்டு புத்தகம் மட்டும்தானே இத்தனை கேமராவோடு வெளியிடுறது அதுக்காக சாட்சி அதுக்காக நன்றி இது எல்லாத்துக்கும் காரணம் நடுநாயமாக உட்காந்துருக்கிற எங்கள் திருமான வீரபாண்டியனை சொல்லிட்டு போனால் பாருங்கள் சிபிஐ வீரமாண்டியனை மனிதர்களை படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்த நேரத்துலேருந்து அவரை பார்த்துட்டு இருந்து நானும் தான் இருப்பேன் எப்பயுமே அவரை கொஞ்சம் வேடிக்கை பார்ப்பேன் நான் மனுஷன் வந்து ஒரு குழந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேடை பாடினவரை கூப்பிட்டார் போது நிறுத்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறாங்க நிறுத்திருந்தார் அவர் கெஞ்சிக்கு எதிரி ஒரு பாட்டுனார் சரி போய் தொலை ஒன்று பாடு போய் தொலை நான் இந்த வார்த்தையில் சொல்ல பாடிக்கும் அவரும் பார்த்தார் மேட யோ இந்த பாட்டு பாதுல வெளியார் அப்படின்னார் நானும் கிட்ட இருந்து பாட்டே தான் இருந்தேன் அதுக்கப்புறம் இப்போ அவரே தலைமை பொறுப்பை எடுத்தார் கை அவர் அவர்தான் முதல்ல கட்டுறார் எங்கள் சிவராசேகர் பேசுன உடனே முதல்ல கைத்தட்டுறது அவராக தான் இருக்கும் நீங்கள் பாருங்கள் நல்லா பாருங்கள் கை தட்டுறது அவராக தான் இருக்கும் அவருக்கு ஒரு நாள் கேட்டேன் ஏன்னா நீ பொங்கலை சொன்னால் நீங்களே கை தட்டீங்களே ஏன்னா தட்டி எல்லாரும் கை தட்ட வைக்கணும்ண்ணே நீங்கள் அது வந்து இந்த மனிதர்களை படித்தாதான் நீங்கள் வந்து அதாவது அரசியல் தலைவர்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவருடைய உரிமைக்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அது ஓட்ட அரசியலாக மாற்றி இன்றைக்கு வரைக்கும் அதை வந்து அது வலிமையாக அந்த கோட்டில் நிற்கிறது இருக்குல்ல அதுவே வந்து ஒரு அதுக்கு ஒரு திறன் வேணும் நான் அது அப்படி தான் ஆச்சரியமாக பார்ப்பேன் எனக்கு அதனால் சார் நான் இன்னைக்கு மத்தியானம் எங்கே இருந்தேங்கிறீங்க ரெண்டரை மணிக்கு கும்பகோணம் வன்னி அரசு இப்போ அனுப்பின பத்திரிகை எல்லாத்தையும் ஒன்றா பார்த்தீங்கன்னா ஒருதில் மூணு மணின்னு போட்டிருக்கோம் ஒரு இதில் நாலு மணின்னு போட்டிருக்கோம் ஒருதில் அஞ்சு மணின்னு போட்டிருக்கோம் அஞ்சு மணிக்கு சாட்சி அங்கே இருக்காரு எனக்கு மூணு மணின்னு போட்டிருக்கு எங்கள் வீட்டம்மா வரும்போது சொன்னாங்க நானும் எங்கள் என் பிள்ளை எல்லாம் கும்பகோணம் பக்கத்தில் இந்த திருமணஞ்சேரி இந்த இதுக்கெல்லாம் போகணுன்னு சொன்னாங்க அப்போ என்னங்க மூணு மணி போட்டிருக்கு எப்போ போய் சேர போகிறீங்க நாங்கள் இல்லை இல்லை எங்கள் திருமணம் லேட்டாக வரும் நான் அப்போ போய் சேர்ந்துக்கு வேணேன் அப்போ பெருங்கலத்தூருக்கு அஞ்சே முக்காலுக்கு வந்துட்டேன் பஸ்ஸில் காரில் அங்கேருந்து மீனமக்கம் வர்றதுக்கு ஆறரை ஆச்சு ஆறரை ஆறே முக்கால் ஆகிப்போச்சு சரி இன்னும் வந்த ஏன்னா மூணு மணியும் போட்டுக்காரே இது எனக்கு பாட்டு கட்சியெல்லாம் போகிற தெரியாது அப்போ நான் என்ன பண்ணேன் சரிண்ணே என் மக ஒரு நல்ல ஐடியா கொடுத்து அப்பா பக்கத்தில் இறங்கி மெட்ரோவில் போயிடுவோம் அப்படின்னாங்க ஆ சூப்பர் ஐடியா மெட்ரோவில் வந்து தேனாம்பேட்டில் இறங்கினேன் தேனாம்பேட்டிலேருந்து ஒரு ஆட்டோவில் வந்தேன் கரெக்டாக ஏழு இருபதுக்கெலாம் வந்துட்டேன் நல்ல வேலை பாட்டு இருந்துச்சு நான் வந்தோடனே சிவராஜர் கேட்டேன் இனியே மூணு மணிலேருந்து போதானு இல்லைண்ணா அஞ்சு மணிலேருந்து போதும் சரி நல்ல விஷயம் எல்லா பெருந்தலைகளாக உட்காந்துருக்கீங்க வேல்முறை வந்துட்டாங்க கேபி இப்போ தான் வந்துட்டு போகிறாரு எங்கள் காசு முத்து மாணிக்கம் எங்கள் ஜவஹர்லால் அதாவது கஷ்டத்தில் கை கொடுத்தவங்க கொஞ்சம் பேராக இருப்பாங்க கை கொடுக்குறவங்க கொஞ்சம் பேராக இருக்கும் எனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்துச்சு நான் ஒரு சனியம் பிடிச்ச ஒரு மேட்டரை போட்டு தொலைச்சேன் அதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்து அன்பாக வந்து அடித்தாங்க அந்நேரம் யாரும் கிட்டக்கவில்லை ஒரு நாலு பேர் வந்தாங்க தூக்குறதுக்கு ஒன்று கலைஞர் ரெண்டு கா காங்கிரஸ் நாணதேசியன் மூணு எங்கள் மீச திருமான நாலு எங்கள் ஜவஹர்லா நாலு பேர் நமக்கு அடிபட்டாலும் தூக்குறதுக்கு வந்துட்டாங்க நாலு பேர் தான் அறிக்கை விட்டது நாலு பேர் தான் நமக்காக வந்து இப்போ அதாவது எதிர்ப்பு தெரிவித்தது நம்ம நம்மளை அடிச்சது ஆக அந்த கஷ்டத்தில் கை கொடுக்குறவங்களுக்கு நம்ம கூட நிற்கணும்னு நினப்பேன் அந்த ரீதியில் தான் எனக்கு வன்னியரசு வன்னியரசு நம்ம தோழர் எங்கள் ஊருக்காரர் அவரை நிறைய புக்கை எழுதணும்னு வேறு சொல்லிவிட்டாங்க அவர் இதே ஆக்சிடெண்டில் தான் எழுதுனது இப்போ நான் எப்படி சொல்ல நிறைய எழுதணும்னா அது யோ பாவிப்ப போகும்போது சொல்லிட்டு போலாயா அப்படின்னு வந்துடக்கூடாது எங்காலும் அமைப்பாய் தருவோன்னு ஒன்று எழுதினார் அதுக்கப்புறம் அந்த ஏரியாவுக்குள்ளே போகல நமக்கு நல்லா விற்கிற பூக்களை அது ஒன்று தாங்க இதுக்கு தைரியம் வேணும்னு சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க தைரியம் தான் இப்போ எங்கள் வேலுமுருகனுக்கு இல்லாத தைரியமா இல்லை எங்கள் சிந்தனை செல்வனுக்கு இல்லை அதா எங்கள் காசி முத்து அதானே அதான் கேட்டேன் இல்லை பேப்பர் வச்சுட்டாங்கன்னு நினச்சேன் போதும் ஒரே ஒரு குரலை பூச்சி குரலை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் எங்கள் அறிவு என்ன வந்திருக்காங்க பழனி பாரதி மனிதர்களை சேர்த்து வச்சுருக்கிற ஒரு அற்புதமான மனிதர் எங்கள் வண்ணி அது வந்து அந்த மனுஷனை வந்து ஒரு பத்திரிக்கை இதுவே நாலாவது தடவை என்ன தேதி இந்த வெளியீட்டு விழா நாலாவது தடவை தேதி கொடுத்து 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 கடைசியில் இதை நான் கொடுக்கவே இல்லை ஏன்னா என் தலைமை போட்டாச்சு நான் என்னார் அடித்து பிடிச்சுதான் ஓடியா இருந்தேன் வந்தால் பாருங்க எல்லாருக்கும் வேர்க்குது ஆனால் ஏசி காரில் உட்காந்துருக்கோம் ஏன்னா கெப்பாசிட்டி கூட ஒரு வேளை நம்ம கூட்டத்தை பார்த்து ஒம்பது வரைக்கும் குறைச்சிட்டாங்களான்னு தெரியல இல்லை அவர் கட்சிக்கு அவர் அவங்க ஆளுங்கட்சி அதனால குறைக்கலைங்கிறாரு எல்லாருக்கும் இது மாதிரி ஆளு கொண்டு கொடுத்துருக்காரு ஐயன் திருவள்ளுவர் ஒரு குரலில் சொல்வார் கோ அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமி தானே தனக்கு அப்படின்னு சொல்லி அறத்துக்கு எதிராக நடக்கும் அறிவற்றவர்கள் அதில் அறிவிலிகள்னு சொல்லிருக்கார் கலைஞர் நான் அறிவற்றவன் சொல்கிறேன் தமக்கு தாமே பெருந்துன்பத்தை தேடிக்கொள்வார்கள் என்பது இந்த குரலுடைய பொருள் அது மோடிக்கு தான் சாட்சமாக இது பொருந்தும் நுனிக்கம்பர் ஏறினார் உயிர் உயிர்க்கிறாகி விடும் அப்படின்னு இன்னொரு குரலை சொல்வார் அவங்க ஏறிக்கிட்டே இருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு தான் சொல்கிறாங்க நுனிக்கம் போயிட்டாங்க அது இந்த மேடையில் இருக்கிற இந்தியா கூட்டணினால உடையும் அப்படிங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய இந்த புத்தகம் வந்து மோடி எங்களுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி மோடிக்கு எதிராக ஏன்னா ஒரு ஆடு கோழியெல்லாம் இப்போ கத்திட்டு தெரியுதுல பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் எங்களுக்கு இது இது போகிறது ஒன்றும் புதுசு இல்லை எனக்கு வந்து இது மாதிரி எத்தனை புத்தகம்னாலும் நான் போட தயாராக இருக்கேன் ஏன்னா எதை சாதிகா அதாவது பேதம் மதபேதம் வர்க்கபேதம் இந்த மூணையும் எதுக்கிற ஒரு சக்தியாக இந்த முன்னாடி உட்காந்துருக்கிற இந்தியா கூட்டணி மக்கள் இவங்களுக்கு நாம் குறைந்தபட்சம் பக்கபலமாக இருக்கணும்னு நினைக்கிறதா நக்கீரன் அதான் எனக்கு நீங்கள் அவர் நிறைய புள்ளிவரத்தோடு எழுதியிருப்பார் நம்ம வன்னி நீ பார்த்தீங்கன்னா சீனாவில் வடகிழக்கு சீனாவை வடகிழக்கில் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கான் ஆனால் மோடி சீனாவுக்கு பயங்கரமான ஒரு ஒரு அவர்தான் வந்து சீனாவை மிரட்டி கொண்டிருக்கிறார்னு சொல்லுவான் அவன் உள்ளே வந்துட்டுருக்கான் இந்த பக்கம் போனால் கொரோனா கொரோனா பார்த்தீங்கன்னா கொரோனாவில் இழந்தது அத்தனை விஷயம் எல்லா தரப்புலையும் இழந்திருப்போம் ஆனால் கொரோனாவை முறி நம்ம தான் மோடி தான் முறியடித்தார்னு சொல்லுவான் எப்படி இந்த இந்த கடற்கரையில் இப்போ இந்த ஜல்லிக்கட்டு நடந்தது தெரியுங்களா அது மாணவர்களாக இளைஞர்களாக சேர்ந்து போராடி ஜெயிச்சது ஆனால் ஓபிஎஸ்னு ஒருத்தர் சொல்வார் நாங்கள் தான் ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் அனுமதி வாங்கணும்னு சொல்லுவோம் அது மாதிரி மோடி அதாவது எதையுமே செய்யாமல் நாங்கள் தான் செஞ்சோன்னு இருக்கிற விஷயத்தை புட்டு புட்டு வச்சுருப்பார் நம்ம எங்கள் வன்னி முடிவாக ஒரே ஒரு விஷயந்தான் அது வன்னி சொல்லலை ஆனால் இந்த நாடு எப்படி எந்த சீரழிவில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் விடைபெறேன் அறுபத்தெட்டாயிரத்தி இரநூறு கிலோ கிராயின் பிடிபட்டு இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இரண்டு ஆண்டுகளில் மட்டும் பறிமுதல் செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சகத்தால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறுபத்தெட்டாயிரத்தி இரநூறு கிலோ கராயின் இந்தியாவிலிருந்து காணாமல் போயிருக்கு பிடிபட்ட கராயின்னு இந்தியாவிலேருந்து காணாமல் போயிருக்கு இதனுடைய சர்வதேச சந்தை மதிப்பு சுமார் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் ஏன் மத்திய அரசாங்கத்துடைய எந்த ஒரு ஏஜென்சியும் இதுவரை இதே இதற்கு பொறுப்பேற்க காணாமல் போனதுக்கு எவனும் பொறுப்பேற்கவே இல்லை போன ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு ஸ்டேஷனில் வந்து இருபத்தஞ்சு கிலோ கஞ்சா பிடிப்பட்டதுன்னு வச்சுருந்தாங்க இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கோட்டுக்கு வருது இருபத்தஞ்சி கிலோ ரெண்டு கிலோ ஆயிடுச்சு அப்போ ஜட்ஜு கேட்குறாரு எங்கேயா மிச்சத்தின்னு அப்போ இருந்த எடப் எடப்பாடி போலீஸ் சொல்லிச்சு எழுதி தின்றுச்சுன்னாங்க இப்போ அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புடைய இந்தியாவுடைய மாபெரும் போதைப்பொருள் பொருள் சார் ரெண்டு வருஷத்தில் பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் பிடிபட்ட அஞ்சு லட்சத்து அஞ்சு லட்சம் கோடி மதிப்புடைய ஹெராயின் சிக்கிம் மற்றும் மணிப்பூரில் அறுபத்தெ மணி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூறு கிலோ ஹெராயின் பிடிப்பட்டதாக உள்துறைச்சு அப்போ சொல்லிடுச்சு ஏன்னா அவங்களுக்கு இருக்கவே இருக்காங்களா சிக்கிமும் ம மணிப்பூரும் இந்த விவகாரத்தை விசாரணைக்கு எடுக்காமல் இருப்பதற்கு என்னென்னு தெரியல ஹெராயின் கடத்தலுக்கும் தீவிரவாதத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக மத்திய அரசு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கோம் இந்தியாவில் ஹெராயின் கடத்தல் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வரை இறுதி ஆண்டு இறுதி வரையிலான ஆண்டு காலம் பதினாறு வழக்குகளை பதிவு செய்துள்ளது அதில் ஒரு ஆச்சரியமான ஒன்று ரெண்டாயிர ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அப்போ வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆண்டு ஹெராயின் கடத்தல் தொடர்பாக வழக்கு ஒன்றினை என்ஐஏ பதிவு செய்துள்ளது அதாவது பஞ்சாப் மாநிலத்தில் வெறும் ஒரு கிராம் அளவு ஹெராயின் பிடிப்பட்டது அந்த ஹெராயின் தொடர்பாக இந்த வழக்கு எண்ணெயவால் பதிவு செய்யப்பட்டது ஒரு கிராம் பிடிப்பட்டதுக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டா பன்னெண்டாம் ஆண்டு ஒரு வழக்கு எண்ணெயவளை பதிவுபட்டுச்சு ஒரே ஒரு கிராம் ஹெராயின் பதிமுதல் செய்யப்பட்ட வழக்கை விசாரணைக்கு எடுத்து தேசிய எடுத்த தேசிய புலனாய்வு முகமை சிக்கி மற்றும் மதி மணிப்பூர் மாநிலத்தில் பிடிப்பட்ட அறுபத்தெட்டாயிரத்து இரநூறு கிலோ ஹெராயின் பிடிப்பட்ட விவகாரத்தை விசாரணைக்கு இதுவரைக்கும் எடுத்துக்கவே இல்லை இதுதான் மோடி ஆட்சி இந்த அறுபத்தெட்டாயிரம் கிலோ ஹெராயின் எங்கே போயிருக்கும் இது எவ்வளோ அறுபத்தெட்டாயிரம் கிலோவை திருடி இருக்காங்கன்னா இவங்க இவங்க கையில் நாடு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் தான் வருவோன்னு வேற இப்போ இன்னைக்கு வந்த மோடி எம்ஜிஆர் படத்துக்கும் ஜெயலலிதா படத்துக்கும் வேற ஏதோ மாலை போட்டாரா ஆக இந்தியா கூட்டணி நம்பிக்கை பெற இந்த வன்னி எழுதிய மோடி ஆட்சி இரண்ட காலத்தின் சாட்சி அது வந்து வலுவாக அதுக்கு பக்கத்துணையாக இருக்கும் என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்